எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவசரமே காட்ட மாட்டீங்க. பொறுமையை கடைபிடிக்கிறவங்க, கோபத்தை குறைச்சிக்கிட்டு விவேகத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் எளிமையாக பழகிடுவாங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா யாரு என்னன்னு தெரியாம ஒரு கூட்டத்தில் இவங்க இருந்தாலும் மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு புத்திசாலிங்க. ரொம்ப அழகாவும் இருப்பாங்க. இவங்க பேச்சுக்கு மட்டுமே பல பேர் அடிமையாக இருப்பாங்க. சொல்லப்போனாக்கா ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா கூட அந்த கல்யாண வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட ஆளுங்க இருக்காங்களோ இல்லையோ, அந்த கடகராசிக்காரங்களை சுற்றி ஆளுங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்த அவ்வளவு கலகலப்பாக வச்சிருப்பாங்க. குறிப்பாக யாராவது இவங்க கிட்ட கஷ்டம்னு வந்தால் அவங்க அந்த கஷ்டத்தை மறந்து போகக்கூடிய அளவுக்கு இவங்க ஆறுதலாக இருக்கக்கூடியவங்க. ஆறுதல் மட்டும் இல்லைங்க, அவங்க வாழ்க்கை நிலையை மாற்றக்கூடிய அளவுக்கு உதவி செய்யறதுக்கும் கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. மற்றவங்களும் வளர்ந்து தானும் வளரணும்னு நினைக்கிறது இந்த கடகராசிக்காரங்களால மட்டும்தாங்க முடியும். இவங்களை விட்ட ஆளே கிடையாது. தாய் உள்ளம் கொண்டவங்க. தாயை விட மேலே அன்பு காட்டவும் கடகராசிக்கு தெரியும். இவங்க கொடுத்த சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. இவங்களால தாங்கிட்ட இருக்கிறத மறைக்கவே முடியாது. குறிப்பாக இவங்களுக்குன்னு எதுவுமே வச்சுக்கவே மாட்டாங்க. எல்லாருக்குமே கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி வாழணுங்கிறதுல கடகத்திற்கு பேரானந்தம்ங்க. ஆனால் மற்றவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் கொடுக்காம தனக்கே வச்சுக்கிட்டு சந்தோஷப்படணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் இவங்களுக்கு சந்தோஷமா இருப்பாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த நம்முடைய கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நிலை மாறப்போகுது. அதாவது கடவுள் படைத்த பொக்கிஷங்க நீங்கள். உங்களால் பல பேருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைச்சிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல இருண்டு போய் தான் இருக்கும். அதையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரதான் இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது பிறந்திருக்குங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. நான்கு கிரகங்களுடைய பலம் தாங்க உங்களுடைய வாழ்க்கை நிலையை வெளிச்சத்துக்கு கொண்டு வருதுங்க. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் சிறப்பு பலன்கள் என்ன இருக்க போகுது அப்படின்னா, உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு உங்களை விட்டு விலகி போன நண்பர்கள் நெருங்கி வருவாங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் நட்புங்கிறது ரொம்ப பிடிச்சமான விஷயம். உங்களை விட்டு போனவங்களை நினச்சி ரொம்ப நாள் வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த பழைய நட்பு திரும்ப கிடைக்கும். அதே நேரத்தில் பண விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு பணமே வந்து வெளியில் கொடுத்து அது வராமல் தவிச்சிருப்பீங்க. உங்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கும். அந்த தேவைகளையும் குறைச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அந்த பணம் இப்போ கைக்கு சீக்கிரமாக வந்து சேரும். அதே மாதிரி இனிமேல் யாராவது கடன் கொடுக்குறேன், பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடகராசிக்காரங்க கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் உதவி செய்கிறதுங்கிறது கட்டாயம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, அவங்களுக்கு உண்மையான உதவி இருக்காது. ஏன்னா அவங்க உங்களை ஏமாற்றி தான் வாங்கிட்டு போகிறாங்க. பொய் பித்தலாட்டம் மட்டும்தான் உங்களை சுற்றிக்கிட்டு இருக்குது. அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படிங்கிறது பல வகையில் வருங்க. வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். குறிப்பாக வியாபார ஸ்தலங்களில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. அடுத்ததாக குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட இணக்கமான சூழ்நிலை உருவாகும். தம்பதிகளுக்கிடையே அன்பு அப்படிங்கிறது இரட்டிப்பாகுங்க. ஓகேங்களா? அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குங்க. காதல் விவகாரத்தில் அவசரம் காட்டாதீங்க. முதல்ல கடமையை பண்ணுங்க, பின்னாடி வந்து யோசிச்சு அதை அதை பண்ணிக்கலாம். அதாவது தன்னோட தொழிலை விட்டுட்டு நீங்கள் காதலில் அவசரம் காட்டிட்டீங்கன்னா தொழிலை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை தொழிலை வந்து நிறைய வாய்ப்புகளை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் யோசனை ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெற்றோர்களுடைய அறிவுரை ஏற்று நடந்துக்கோங்க. அதன்படி படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நல்ல மதிப்பெண்களையும் பெற முடியுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சரியாக சொல்லணும்னாக்கா பரிகாரம் அப்படிங்கிறது காஞ்சி காமாட்சியை நினச்சி வீட்டில் வெள்ளிக்கிழமைகளை விளக்கேற்றி வழிபாடு செய்ய ரொம்ப நல்லதுங்க. ஒரு முறையாவது முடிஞ்சதுன்னா காஞ்சி காமாட்சியுடைய வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அவங்களுடைய தரிசனத்தினால உங்கள் வீட்டில் சுபிக்ஷம் இருக்குங்க. தடை தாமதங்கள் விலகும். அதாவது ஒரு மாதிரி வறண்டு போன வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? பொது பலன்களே பரவாயில்லாம தான் நல்லா இருக்குது. இப்போ யோசிப்பீங்க, இப்போ நான் தெளிவான விளக்கம் சொல்லட்டுமா? உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, அதை தாண்டி இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க, இதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் அமை எப்படி அமையுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகலாங்க. புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். உங்களுக்கு கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா உங்கள் ராசியில சந்திர பகவான் இருக்காருங்க. உங்களுடைய அதிபதி அவர். கூடவே செவ்வாய் பகவான் கூட்டணி நிலையில இருக்காரு. அடுத்த தைரிய வீரியஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல bhudhan பகவான் இருக்காரு. ரணருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காருங்க. கலஸ்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல sani பகவானும் பாக்யஸ்தானத்துல rahu பகவானும் இருக்காங்க. அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ர கதியில இருக்காரு. ஸோ இந்த கிரக நிலைகள் தாண்டி கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்க ஆல்ரெடி இந்த மாசத்துல ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு bhudhan பகவான் பஞ்சமஸ்தானத்திலேருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. இவரை தொடர்ந்து பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்துக்கு மாற போறார். மூணாவதா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். இதுக்கு அடுத்து தான் மாசத்தின் இறுதி நாட்களில் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் பாக்யஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. கிரக நிலை கிரக மாற்றத்தை பொறுத்து இந்த மாதம் அப்படிங்கிறது க கடகத்திற்கு யோகமான பலன்களை கொடுக்க போகுதுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் kadagam கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. எங்கே தெரியுமா, பேச்சை மட்டும் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏன் மேடம் நாங்கெல்லாம் பேசக்கூடாதா அப்படின்னு இப்போ சண்டைக்கெல்லாம் வந்துடாதீங்க. நீங்கள் பேசலாம், மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசுகிறீங்க, ஒளிவு மறைவு இல்லாத பேசுகிறீங்க, இடம் பொருள் ஏவல் தெரியாமல் பேசுகிறீங்க, எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைக்கிறீங்க. இதை வந்து மற்றவங்க எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இதனால் நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டிருக்கீங்க, அவமானப்பட்டிருக்கீங்க, நிறைய விஷயங்களை இழந்திருக்கீங்க. இப்போ வரைக்கும் உண்மையான பாசம் கூட கிடைக்காம ஏங்கிட்டு இருக்கீங்க. ஏங்க நம்ம சொல்கிறது உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இல்லை மறுப்பு தெரிவிக்கிறதா இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்னா கஷ்டம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்படியே உங்கள் மனசு திறந்து பார்த்தோம்னாக்கா ரணரணமாக பல பேருடைய துரோகம் தான் இருக்கும் இல்லையா? கடகத்துடைய கவலைகளை மறக்க வேணா முகத்தில் சிரிப்பு இருக்குமே தவிர மற்றபடி ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாட்டாங்கங்க. ஆனால் இனி வர காலகட்டம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இவங்களை சந்தோஷமாக இருக்கலாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் உண்மையான ஒரு உறவு கூட இவங்க பார்த்தும் இல்லை, இனிமேல் பார்க்க போகிறது இல்லை. ஸோ உங்களுக்கு நீங்கள் தான் உங்களுக்கு கடவுள் தான். அதை மட்டும் மனசில் நிறுத்தி நிதானித்து யோசிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்களை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. யாருக்கும் உதவி செய்யறேன்னு போயிட்டு இனிமேல் நிற்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை பார்க்குறது சிறப்பான விஷயம். ஏன்னா இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொண்டு வர போதுங்க. கரெக்டாக உங்களுக்கு பயன்படுத்திக்கணும், சரிங்களா? அதே மாதிரி எதை பேசினாலும் சரி வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப அவசியம். அடுத்து ராஜா அரசாங்க ரீதியான காரியங்களை கை கொடுக்குங்க. அதுவே கோர்ட்டு கேஸ் ஏதாவது அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கடகராசிக்காரங்க வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்குது, செலவுகள் கட்டுக்குள்ள வரும், நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பணவரவு அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். மேலே இத்தனை நாட்களாக வீண் பழி சுமந்தப்பட்டிருக்கும். அந்த ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருந்திருக்கும் இல்லையா, அந்த வீண் பழி போடுறதுக்கான கூட்டம் வந்து இனி இருக்காதுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். பழைய பாக்கிகள் கூட இப்போ வசூலாகும். அது உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கைகூடி வரும். அதுவே உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல் மறையும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு யாரை பற்றியும் எதுவும் நீங்கள் பேசிடாதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, அதை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு இருங்க. அப்படி இருந்தால் தான் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இப்போ கடகராசியுடைய வீக்னஸ் எங்கே தெரியுதுங்களா? இப்போ இவங்க வந்து ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க பேசுகிறாங்க, அவங்களோட கஷ்ட நஷ்டத்தை சொல்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆதரவாக அவங்க பேசுவாங்க. ஆனால் இவங்க கிட்ட ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்க போயிட்டு உன்னை வந்து இவங்க அப்படிலாம் சொன்னாங்க இப்படிலாம் சொன்னாங்க அப்படின்னு கடகத்தை மாட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. கடகத்தை வந்து தலையும் புரியாது வாலும் புரியாது, புரியுதுங்களா? ஆனால் கடகத்தை ஏற்றி யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் நிறைய பகை வளர்ந்துருக்கும், வாய்ப்பு இருக்குது. ஸோ கடகராசிக்காரங்களே பேச்சுக்களை ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கும் உதவின்னு போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு பல பேர் உதவி செய்யணும்னு செஞ்ச வரைக்கும் போதுங்க. இனியாவது உங்களுக்கான வாழ்க்கை கரெக்டாக அமைச்சிக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அனுசரித்து நடந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி நிறைய முடிவுகளை எடுங்க, அது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளை வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய கருத்துக்களுக்கு எல்லாம் இப்போ வந்து மதிப்பு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அதிகமாக இருக்குங்க, திருப்தியாக இருக்கும். வீண் பேச்சை மட்டும் குறைச்சிக்கோங்க. அடுத்தா கலை தொழிலில் இருக்கவங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் வீண் விவகாரங்களை தடையில்லாமல் ஒதுங்கி நிற்பது ரொம்ப நல்லதுங்க. மற்றவங்களுக்கு உதவுறேன்னு போனீங்கன்னா அது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வேணா வேணான்னு தான் நான் சொல்கிறேன். இல்லை நான் உதவி செஞ்சே ஆகணும்னு பார்த்தா சூதானமாக இருந்துக்கோங்க. மற்றபடி மனசில் மகிழ்ச்சி உண்டாகும், படிப்படியான வளர்ச்சி இருக்குங்க. நிறைய வந்துட்டு உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அரசியல், தொழில், இந்த மாதிரி இருக்கவங்களாம் கடினமாக உழைச்சி அதுக்கேற்ற முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்துல இருந்து வந்த உங்களை பற்றின நல்ல மதிப்பு போகுங்க. ஸோ திருப்திகரமாக இருக்கும். சொல்லப்போனால் பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரும். நிறைய உழைப்பீங்க, உயர்வை அடைவீங்க. தொண்டர்கள்கிட்டையும் பாராட்டுகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். பாடங்கள் வந்து அதிக கவனத்தோட படிப்பீங்க, அதிக மதிப்பெண்களையும் பெறுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்மளுடைய கடகராசிக்கு பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம், குழந்தைகளால் நன்மை பெறுங்க. வாழ்க்கை துணை துணை வழியில் உறவுக்காரர்கள் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பொன் பொருள் சேரும். மனசுக்கு அமைதி கிடைக்கும். எல்லா விதங்களையும் வெற்றிகரமாக சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. பங்கு வர்த்தகத்தில் கூட உங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பெண்கள் உதவியால் உயர் பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் அனுகூலமான லாபம் கிடைக்க போகுது. அடுத்து பூச நட்சத்திரம் அனைத்து விதங்களிலும் நன்மைகளை பெறக்கூடிய காலகட்டங்க. ஏன்னா கிரக நிலையுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கண் சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்துட்டு மறைய போகுது. தொழில நல்ல வளம் பெருகும். குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் வந்து நன்மையை கொடுக்குங்க. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். உடன் பிறப்புகளால் உங்களுக்கு சந்தோஷம் உருவாகும். அவங்களுக்காக சில தய தியாகங்களை நீங்கள் செய்வீங்க. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பொன் பொருள் சேரும். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இப்போ தீர்வு கிடைக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி, அவங்களுடைய நடத்தை வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பெண்களால் வந்து கட்டாயம் வந்துட்டு தங்க நகைகள் வாங்குவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு பயணம் இருக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நட்சத்திர பலன்களும் சரி, பொது பலன்களும் சரி ரொம்ப அம்சமாக இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஜம்முன்னு தான் இருக்க போகிறீங்க. உங்களை ஒதுக்கி வச்சவங்க மத்தியில் அவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல உயர்வான நிலைக்கு வரப்போகிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா திங்கட்கிழமை சிவபெருமானுக்கும் அம்பாளையும் வணங்குவதனால வெற்றிகள் தொடரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைன்னு பார்த்துக்கிட்டோம்னா திங்கள், புதன், வெள்ளி. தேய்பிறை நாட்களில் திங்கள், புதன், வியாழன் இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிக்காக தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. நல்லது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம். மற்றபடி அம்சமாக இருக்குது. ஜனவரி மாதம் அப்படிங்கிறது ஒரு குறையும் இல்லாமல் தான் பிறந்திருக்கு. இனி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா பன்னெண்டு, பதிமூணு இந்த நாட்கள் நீங்கள் வந்து நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்திக்கோங்க. அதீத நன்மைகள் கொண்டு முடியும். இது பொதுவான வழிபாடு சொல்லியிருக்கேன். இதுவே நட்சத்திரங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் நான்காவது பாதத்தை சேர்ந்தவங்களுக்கு பிரம்மபுரீஸ்வரர் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். பூச நட்சத்திரமாக இருந்தீங்க அப்படின்னா திருநள்ளாறில் சனி பகவானை வ வணங்கலாங்க. அந்த மாதிரி வணங்கிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்து ஆயில நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். எப்படி பார்த்தாலும் சரி கடகராசிக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சகல விதமான கஷ்டங்களும் மாற்று மருந்தாக இருக்குதுங்க.
நன்மைகளை கொண்டு வரப்போகுது. சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்க போகுது. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. முன்னாடி சொன்னது தான், கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்குது. பேச்சுக்களை நிதானம் இருக்கட்டும். செயல்பாடுகள் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாமல் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பத்து ரூபாய் இருந்தாலும் யாருக்கும் தெரியாமல் மறைச்சு வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? பேசவே கூடாது, பேச்சு எல்லாம் கிடையாது, நீ வீச்சு தான் அப்படிங்கிற மாதிரி. அடடா இவன் என்ன பண்ண போகிறான், ஏது பண்ண போகிறான், இவன் என்ன பண்ண போகிறான், எது பண்ண போகிறான், மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கணும். நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது, வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேங்கிற மாதிரி மறைச்சி வச்சு விஸ்வரூபத்தை வெளிக்காட்டுங்க. நல்லதே நடக்கும். தொடர்ந்து வெற்றி வாகை சூடிக்கிட்டே இருப்பீங்க. மற்றவங்கெல்லாம் ஒதுக்கி நிற்க போகிறாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கை கட்டி வாய் பொத்தி வேடிக்கை பாருங்கடான்னு சொல்கிற மாதிரி kadagam இறங்கி வேலை பார்க்க போகிறீங்க. ஏறுமுகத்தை அடைய போகிறீங்க. வாழ்த்துக்கள்.